வடிவேலு மரத்து மேலே உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? என்ன கவனிப்பு நினைக்கிறீங்க? மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு. மீனை க்ளீன் பண்ணியாச்சு, வறுத்துட்ருக்காங்க. சாப்பாடுக்கு சாப்பிட்டே ஆகணுன்ட்டு. அது இல்லாமல் மரத்தில் ஏறி இளநி, அதுவும் சாதாரண இளநி கிடையாதுங்க, ஸ்ரீலங்கா இளநி. நம்ம இது வரைக்கும் ஸ்ரீலங்கா போனதில்லை. ஆனால் அவங்க இளநி வந்து இப்போ வந்து இங்க கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பிட போகிறோம். நான் வந்து இதை எடுக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். நம்ம மீன் மட்டும்தானே அப்படின்னு தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் இந்த கிராமத்தோட அழகை கண்டிப்பாக உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறதே பாருங்கள். ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்காது. ஒரு சின்ன வீடியோவாக நான் போட போகிறேன். இந்த வடிவேலனுடைய வீடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி வடிவேலனுடைய வீட்டினுடைய முன்பகுதி வெறும் மணலாகவும், பக்கத்தில் ஒரு 100 மீட்ரு 200 மீட்டரில் வந்து கடல். அந்த இப்போ நான் கை கட்டுறதுக்கு அப்படி நேராக போனால் பாம்பன் பிரிட்ஜு வந்து மேலே வந்துடும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அழகான இந்த வீடுகளையும் இந்த மக்களுடைய அன்பையும் இவங்க உபசரிப்பையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
நம்ம அங்கே தோணியில் போய் ஃபிஷ் பண்ணலையா? அது இந்த தோணி.
இது என்னுடைய ஃபிஷ்ஷிங் ட்ரெஸ்ஸு. கடலில் மீன் பிடிக்க ரொம்ப ஆசை. மீனும் பிடிச்சிருக்கோம். அந்த மீன் பிடிச்சது என்னங்கிறதையும் வந்து நான் வீடியோ போடுறேன். இப்போ பிடிச்ச மீனை மட்டும் இல்லாமல் இவர் நம்ம வடிவேலன் போய் கடலில் பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து அவர் போட்டில் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அது எங்களுக்காக வறுத்துட்டு இருக்காங்க அவங்க அம்மா.
அதான் இறங்கிட்டு.
இது வந்து ஓரா, அந்த முள் பயங்கரமான விஷமாக குத்துச்சுன்னா.
போறா. ஆ. ஆமா, கையில குத்தின விஷப்பு.
ஆமாம். அப்புறம் வந்து பாறை மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
நாங்கெல்லாம் செஞ்சுட்டாங்க. ம்.
நல்லா அடிபொളி ஆக்கிட்டியா? നമ്മളെ സ്ലിംഗ് ഷോട്ടില്ലേ?
ஆமாம். ஆனால் நாங்கள் தோலெல்லாம் உடிச்சு வெட்டுவோம்.
ஆமா.
இவங்க வந்து அம்மா, நீங்களே க்ளீன் பண்ணதாம்மா?
அம்மா.
நீங்களே க்ளீன் பண்ணதா?
ஆமா.
இல்ல இல்ல, சுத்தம் செஞ்சு தான்.
அதான் சுத்தம் செஞ்சது நீங்கள் தான்.
அது சுத்தம் படுத்தணும். மண்டை கிண்டெல்லாம் வெட்டிக்கிட்டு வாளுக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு எடுத்தோம்னா நல்லா இருந்திருக்கலாம். இவ்வளோ சும்மா போய் சொன்னாங்களாம்.
ஆ. ஓ, அதனால அப்படி அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஆ.
இல்ல பாய், குடல் எல்லாம் க்ளீன் பண்ணிருப்பாங்க.
ம், அதான் அதான்.
ஆமா.
சரிங்களா? மற்றது மட்டும் அது.
ம்.
அந்த அருவாதான் பேத்தியா கல்யாணத்துக்கு கிடாய் வெட்டுறது.
ஐயோ, வண்டியில் கத்தி இருக்கே.
பேத்தியா கல்யாணத்துக்கு கிடாய் வெட்டுறது.
ஆனால் மீன் வெட்டுற கத்தியாச்சே. மீன் வெட்டுற கத்தி வண்டியில் இருக்குது.
இவ்வளோ பெருசு கத்தியா?
ஆ, வெட்டலாம், இளநீல வெட்டலாம். மக்களே, வடிவேலனுடைய வீட்டினுடைய உட்புறம் சார்ஜ் போடுறதுக்கு வந்திருக்கோம்ல, அவங்களுடைய தங்கக்கூடிய இடம். இளநீ வந்து வெட்டியாச்சு, நண்பர் குடிச்சிட்டு இருக்கிறாரு. எங்க நின்று ஏட்டோ?
நான் பார்த்துட்டு இருக்காரு. சூப்பர் சூப்பர்,
சூப்பரா.
അടിപൊളി.
வெள்ளம் கூடுதலாயிட்டுண்டா குறவாயிட்டுண்டா?
വെള്ളം കുറവായി, കൂടുതൽ ആ.
இண்டா? ஓ, இளநீ பெருசு, தண்ணி கம்மியாக இருக்குன்னு பார்த்தா தண்ணி நிறைய இருக்கப்பா. சூப்பராக இருக்குங்க. அது பாருங்கள், இதோடைய வெளிப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பனைமரத்தினுடைய அந்த ஓலை வரும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓலை, அதாவது பனைமரத்தினுடைய மட்டை சொல்லுவாங்க, அதுலேருந்து வரக்கூடியதை தான் வந்து இந்த ஓரமாக கட்டி வச்சிருக்காங்க. நான் எங்க நிறைய பேர் பார்த்துட்டு என்னடா அது அதிசயமாக நினைப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து இது இந்த மாதிரி பார்க்குறது ஃபஸ்ட் டைம். ஒவ்வொரு கிராமம் கிராமமாக தேடிப்போம். இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்காக வந்த இடத்துல நம்ம பார்த்த ஒரு அற்புதமான ஒரு கிராமம், மீனவர் கிராமம். இதில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இருக்குது. அதாவது ரொம்ப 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 அன்பான மக்கங்க. அதாவது ரொம்ப எந்த அளவு சொல்கிறீங்களா, நம்மளுடைய ஒவ்வொரு தூண்டிலும் பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா, 10,000 ரூபா, ஒருத்தருடைய தூண்டில் மட்டும் 25,000 ரூபா. தூண்டில், கேமரா, பேக்கெல்லாம் அங்கே டென்ட் இருக்குது. அங்கே டென்ட்டில் வச்சுட்டு வந்தாச்சு. அதெல்லாம் யாருமே எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவங்க. இங்கே சாப்பிட்லன்னு சொன்னால் சங்கடப்படுறாங்க. அதனால் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி சாப்பாடு மீன் வறுத்துட்டு இருக்காங்க, இளநீ வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வடிவேலனை வெட்டி கொடுத்த இளநீ என்ன சைஸ் வருங்க ஒரு இளநீ. அப்போ இளநீ குடிச்சிட்டு இன்னைக்கு வந்து இந்த கிராமத்துடைய பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொல்ல போகிறோம். ஒரு நல்ல வெயில் குடிச்சிட்டு வரேன் பையனை
குடிச்சிட்டு அப்புறம் பேசுங்க. கரெக்டாக ஊற்றி தரேன்.
கை அப்படி. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இது மீன் பிடிக்க போகும்போது ஸ்ரீலங்கா சைட்லேருந்து காற்றடிக்கும் பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அங்கத்த இளநீ வந்து தண்ணியில் அடிச்சுட்டு வந்திருக்கு கடலில். அதை கொண்டு வந்து வச்சு தான் இங்கே நட்டு இந்த ஒரே ஒரு மரம் தான் இந்த ஸ்ரீலங்கா மரம்.
ரெண்டு ஒன்று தானே.
ரெண்டு இருக்கா? ஒன்று தானம்மா. அதுலேருந்து தான் இப்போ நம்ம தண்ணி குடிச்சிருக்கோம். இப்போ நார்மலாக வந்து ஒன்று குடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க, இதெல்லாம் கிடைக்காது. நமக்கு ஒரு லக்கு பாருங்க, இன்றைக்கி இறைவன் வந்து எங்கேருந்து நாடி எங்கே கொண்டு நம்ம வந்து உட்காந்து ஒரு இளநீ குடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் ஒரு மரத்தில் உள்ளதான் நண்பா.
ரவுத்தர் பாய், உங்களுக்கு எப்படி வந்து நம்ம வடிவேலனை பழக்கம், எப்படி வந்து ஃப்ரெண்டா நீங்கள்?
என்ன பாய்? இப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இங்கே போஸ்ட் கார்டனில் ஃபிஷிங் பண்ண வரும்போது அப்போ வந்து என்னன்னு சொன்னால், யதார்த்தமாக அவர் வந்து அங்கே வந்து ஃபிஷிங் வந்துட்டு அந்த கை தூண்டி போடுவாங்கல்ல, அப்போ வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் அவர் பழக்கமானார். நிறைய பேர் நின்றாங்க, ஆனால் இவர் மட்டும் தனியாக அந்த கூட்டத்தில் தனியாக வந்து அவராக தான் வாண்டடாக வந்து, ப்ரோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஃபிஷிங் பண்ணுங்கள், அப்போ தான் வந்துட்டு இந்த இதில் வந்து மீன் பிடிக்க முடியும், இந்த டயத்தில் வந்து மீன் பிடிங்க, இந்த டயத்தில் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாண்டடாக வந்து சொன்னார். அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு அன்னையில. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க, யாருமே வந்து அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. இவர் மட்டும் தனியாக வந்து சொன்னனால சரி ஓகே இவர் மேலே நம்மளுக்கு ஒரு இது வந்துச்சு.
ஈர்ப்பு
அதுலேருந்து அவரை பிரதர்னா கூப்பிட்றதில்ல, நண்பா அப்படி தான் சொல்கிறது.
அங்கே வச்சு ஸ்டார்டிங்லேயே நண்பன் கூப்பிட்டீங்க.
நண்பான்னு கூப்பிட்டுட்டேன்.
ஓகே,
அப்போ அன்னையிலேருந்து இந்த செகண்ட் 2 வருஷமாக நண்பா தான். அவரும் நம்மளை நண்பா தான் கூப்பிடுவார்.
வா போங்கிற மாதிரிலாம் பேசிக்குவீங்க. ஆ
காமெடி பண்ணிப்போம், எல்லாமே பண்ணிப்போம்.
ஓகே.
இது எப்போ வந்தாலும் சரி அவர் வந்து நம்மளை வந்துட்டு அவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு போக சொல்லி தான் ரொம்ப நம்ம கம்பல் பண்ணுவார்.
ஆ ஓ
நான் மட்டும் இல்லை, பொதுவாகவே அவர் அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் அவருடைய குணாதிசயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ஓகே. ம்
வந்து இப்போ இந்த 2 வருஷமாக அந்த இடத்துக்கு வரேன்.
ம்
இது வரைக்கும் ஒரு தடவை கூட மூஞ்ச சுண்டி பேசுனது கிடையாது.
ஓ <laughs> ஓகே ஓகே ஓகே.
அவர் வீட்டில் வந்து இருந்தா இப்படி தான் எப்பவுமே அவர் கேரக்டர் அந்த மாதிரி.
அவ்வளோதான், குடிச்சாச்சா?
அண்ணா, இப்போ வடிவேலன் ஒரு கேள்வி.
ஆ சொல்லுங்க.
இவர் வந்து எப்படி வந்து இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு க்ளோஸாக இருக்கு, அதாவது ஒரு பழக்கத்தை சொன்னார் உங்கள்கிட்ட, மீன் பிடிக்கும் போது நீங்கள் அந்த ரகசியமெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, அப்படி நல்லா க்ளோஸ் ஆகிட்டீங்களே, இவர்கிட்ட உங்களை அப்படி என்ன பிடிச்சதுங்க?
எல்லா பேருமே இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னாட்டா அவர் எனக்கு பார்த்ததுமே பிடிச்சி போச்சு, ஒரு நம்பிக்கையான ஆள்.
ஆ ஆ
ஏன்னா நான் அந்த அளவுக்கு உள்ள ஒரு கேரக்டரு, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம் ஓகே ஓகே.
அதனால் நானும் நண்பன் நண்பன் கூப்பிட்டு பண்ணி நமக்கு எவ்வளோ பண்ணியிருக்காப்புல, அதெல்லாம்
ஆ ஓ, இப்போ எந்த அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு?
அது அந்த அளவுக்கு இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
அந்த பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், லாஸ்ட் வரைக்கும் இப்படியே நீடிக்கணும், அதுதான் என்னுடைய மனசு, அவ்வளோதான்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஆனால் உண்மையாகவே நம்ம வந்து சாதாரணமாக நினச்சோம் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது, சும்மா ஜஸ்ட் அந்த ஐஸ் போட தான் வருவாருன்னு நினச்சி பார்த்தா இளநீ வெட்டி கொடுத்து சாப்பாடு வச்சு கொடுத்து, அதாவது மீன் வறுத்து கொடுத்து வீட்டுக்குள்ளே உட்காந்து சார்ஜ் போடுறது ரொம்ப ஒரு உரிமையாக எடுத்திருக்காங்கன்னா வடிவேலனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாராட்டு, வாழ்த்துக்கள்.
இப்போ இப்போ நீங்கள் வந்தனால தான் மீனை பொறிக்கிறாங்கன்னு அப்படிலாம் இல்லை. அவர் நான் வந்தாலே அப்படி தான் பண்ணிட்டு அனுப்புவார்.
ஓ
பொதுவாக வந்துட்டு யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்கு வந்து யார் வந்தாலும் சரி, அவங்கள வந்துட்டு அந்த முதல்ல வந்து தண்ணி, அதுக்கப்புறம் இளநீ, அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து தான் அவர் அனுப்புவார்.
ம்
அந்த மாதிரி கேரக்டர் அவர்கிட்ட.
பரவாயில்ல பரவாயில்ல.
அதாவது பொருளாதார ரீதியாக பணம் தான் இல்லைமே தவிர மனசுல ஒரு
ஆனால் நான் நிறைய கிராமத்தை பார்த்துட்டோம்ல, மனசு இருக்கிறவங்கள்ட்ட வந்து பணம் இருக்காது, பணம் இருக்கிறவங்கள்ட்ட வந்து மனசு இருக்காது.
ஆமாம்.
அது நான் நிறைய வீடியோ சொல்லிட்டேன். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலனையும் கண்டிப்பாக வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் என்னுடைய பொருளாதார, அதாவது தொழில் எப்படின்னா போயிட்டு இருக்கு?
தொழில் அந்த அளவுக்குலாம் இல்லைண்ணே,
பெருசா இல்லை.
இப்போ காற்று ரொம்ப
பெருசாலாம் இல்லை. போனால் என்னத்தையோ ஒரு நாளைக்கு 400 300
ம்
இந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம்.
500 கூட கூட எப்பயாச்சும் 1000 2 ரூபா கிடைக்காது,
ம் ம்
இதை எடுத்தேன்னா செட் ஆகிடும்.
எப்பயாச்சும் ஒரு நாள் கிடைக்கும். இந்த இன்றைக்கெல்லாம் போய் வெறும் 300 ரூபா வர பங்கு வராது.
ஓ
ஸ்பூன் எடுத்து கடல் தொழில்
என்ன செய்ய, நம்ம வாழ்க்கை அப்படித்தான். அதனால தான் வீடுகளும் இப்படி இருக்குது.
ம்
அதான் என்ன செய்ய, பார்ப்போம், கடவுள் இருக்கார்.
கண்டிப்பாக. அண்ணனுக்கு கல்யாணம் எத்தனை குழந்தை?
2 பேர் இருக்காங்கண்ணே, ஒரு பொண்ணு ஒரு ஆண்.
ஓ ஓ
பொண்ணுக்கு 13 வயசாச்சு,
என்னது கொண்டாங்க.
சரி சரி.
ஆணுக்கு அவனுக்கு பையலுக்கு இப்போ 11 வயசாச்சு.
ஓ, என்ன பண்ணுறாங்க?
இப்போ தான் மனைவி இறந்தாங்க, ஒரு மாதம் ஆச்சு.
அப்படியா? எப்போ, எத்தனை வருஷம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா?
ஆமாம்,
என்னாச்சு, உடம்பு சரியில்லைங்களா?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை.
ஓகே
ரெண்டு பேரும் என்ன குடிப்பா
இன்னும் ரெண்டு பேரும்
மக்களை வந்து ஒரு வழியாக
அப்படின்னு தெரியலையே.
சரி, ரெண்டே ரெண்டு எடுத்துருவாங்க, அதெல்லாம்.
மீனை வறுத்த மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வடிவேலன் வீட்டிலேருந்து இப்போ நம்ம மறுபடியும் வந்து கடலுக்கு போக போகிறோம்.
கொண்டு போங்க, கொண்டு போக கல்லு மேல வெயிலானே இருக்கீங்க.
இந்த கிராமத்தினுடைய அழகு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கடலுக்கும் இந்த கிராமத்துக்கு வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த இடம் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ஆரம்பத்தில் வந்து மொத்தம் 6 சென்ட் 68,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இங்கே ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு விலை இருக்காமா. இடம் வந்து வேகன்சி இருக்குது, வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போது இந்த கிராமத்தை அப்படியே ஒரு விசிட் பார்த்துருவோம். நமக்கு பாருங்கள், இப்போ அந்த எவ்வளோ சூப்பராக இந்த வெளில ஃபுல்லாக மணல் தான், நடக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. அந்த ஏரியா பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா வீட்டுக்கு முன்னாடி மரங்கள் இருக்குங்க. இப்போது வந்து இவங்க வீட்டுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் தென்னை மரம், அப்புறம் வந்து மேக்ஸிமம் தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, சப்போட்டா, அந்த இடத்துல வந்து நிழலில் வந்து ஒரு அக்கா உட்காந்துருக்காங்க. உள்ளே போக முடியுமா தெரியல. மாமரம் வச்சுட்டு அந்த நிழலுக்கு இந்த காற்று, அந்த கடல் காற்று பாருங்க, தான் அங்கே தான் கடல் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த ஒரு 100 மீட்டர் போனால் கடல், பக்கத்தில் வந்து பனை மரங்கள். பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான விஷம் இருக்கிற முள்ளுங்க. இது பட்டுச்சுன்னா கையெல்லாம் கடுப்பே போகாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான மீனாக்கு நான் பிடிச்சிருக்கேன். இதை விட்டுறலாம், ரொம்ப சின்னது அப்படிங்கிறனால ரிலீஸ் பண்ணி நினைக்கிறேன். பார்ப்போம்.
പോക്കറ്റിട്ട് കൊടുന്നത്
ஏது பழம்
லைவ்
பையன் அந்த இது எங்க லிப் கிரிப் கீழே விழுந்துருக்குது.
டேய் பார்த்து. அது என்ன ஐட்டம்? சவுக்கி தான். அது பேர் சொல்லுங்க. சவுக்கியா?
அவ ஜிக்கு ஜிக்கு
ஜிக்காது.
பார்த்து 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 அந்த லிப் கிரிப்.
டேய் வசீரே, அந்த லா பார்த்து பல்லு மோசமானதாக இருக்கும்.
ஆ ஓகே, இப்போ பிடிங்க போய், அதை விட்டுருங்க போய். மொத்தமாக அறுத்துட்டு போயிடுச்சு.
ஏழு, இதே சைஸ் 7.
ஆ சவிக்கல.
அப்பா என்ன சொல்ல,
எங்கள் அண்ணன் பிடிச்ச சீட்டு
ஏன் சொல்லு, பிடிச்சது என்ன இருக்கு?
அவ்வளோதான். அருமையான சீட்டு நம்ம அண்ணன் பிடிச்சது.
ஓகே மக்களை பார்த்தீங்கன்னா இப்போது நாங்கள் பிடிச்ச மீனை நம்ம அண்ணன் வடிவேல் அண்ணன், அண்ணா வடிவேல் அண்ணா அப்போ என் பேர் மறந்துச்சு. வடிவேலனுடைய வீட்டில் இங்கே தான் நம்ம டென்ட் போட்டு அந்த மணலில் சூப்பராக இருக்கும், சரியான காற்று, பக்கத்தில் கடல். இங்கே வந்து ஒரு டென்ட்டு போட்டு நம்ம பிடிச்ச மீன்கள் ஊளி, பாறை, அப்புறம் வந்து அது என்ன பேரமுண்டி, அது பேரமுண்டி பேரக்கூடவா இல்லை இன்னொன்று அந்த
ஊழின்னு சொல்லிடு பாரகூடா,
புள்ளிக்கலவா, குரூப்பர்னு சொல்லக்கூடிய புள்ளிக்கலவான்னு சொல்லி அந்த ஐட்டம் நம்மளுடைய ரெகுலர் கிச்சன் ஐட்டத்தை வச்சு இன்றைக்கி ஒரு சமையல் இந்த குடும்பத்தோடு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம்.
அது வந்து குரூப்பர்.
அது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து வறுத்துருக்கோம். எல்லாம் ஆவலாக இருக்காங்க, எல்லாம் தயாராக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு தூக்கத்தை தூங்கிட்டு காலையில் இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ஸ்டாப் பண்ணியிருப்போம். வாங்க. நாங்கள் வந்து டென்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து அண்ணனும் படுத்துட்டாங்க, பையனும் படுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து எப்போ வெளியே தான் படுத்துக்குவீங்களாண்ணா?
சத்தே சத்தே சத்தே
எப்பயுமே வெளியே தான் படுத்துருப்பேன்.
மழையெல்லாம் வந்துச்சுன்னா
மழை வந்தால் ஒரு சில இதில் பொருத்திட்டு படுத்துருவேன்.
எந்திரிப்பா விடுங்கள. மழை வருது, எந்திரி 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 விடுங்களா, எந்திரி விடுங்க எந்திரி.
இதுலேயே போத்தி இந்த தார்பாய் தான் போத்தி படுத்துக்குவீங்களா?
இதிலே பொருத்திட்டு படுத்துருவேன்.
மழை வந்து அப்படியே முடிக்குவீங்க, எந்திரிச்சு உள்ளே போய் தூங்குறதுல இல்லை.
அப்படி அப்படி வந்தா ஏன்னா மழை வந்தாலும் ஒழுவாதுல, அது வாட்டில் பொருத்திட்டு படுத்துறது எப்படி?
அளவுங்க உண்மையாக ரொம்ப சரியான ஜாலியாக வாழ்ந்துருக்காங்க. எப்படி ஜாலினா, இவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக கடலுக்கு பக்கத்தில் 100 மீட்டர் கடல், போட் எடுத்துகிட்டு போவாங்க, மீனை பிடிப்பாங்க. 3 நேரம் மீன், அதே மாதிரி 3 நேரம் மீன் சாப்பாடு இல்லாமல் நீங்கள் வந்து சாப்பிட மாட்டீங்க. அப்படி வந்து ஒரு நேரம் சாப்பாடில் வந்து மீன் இல்லாட்டினாலும் மறாவது சாப்பாட்டில் வந்து மீன் இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த திருப்தியான சாப்பாடு சாப்பிடுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
இப்படி தான் வந்து இந்த மீனவர்களுடைய வாழ்க்கை இருக்குங்க. நாங்கள் வந்து கொண்டு வந்த மீனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். அதான் போத்திக்கிறார் அண்ணன். ஆனால் பெட்செட்டில் இருக்குது, இருந்தாலுமே இதில் தான் போத்திக்குவோம். பனி இறங்காது, மழை வந்தாலுமே அப்படியே போத்தி படுத்துக்குவோம். எந்திரிக்கிற பழக்கம், அதாவது மழை வந்துச்சு எந்திரிச்சு உள்ளே ஓடுறதால இல்லை, அப்படியே போத்தி படுத்துக்குவார். குரூப்பர் புள்ளிக்கனவா.